எல்லாத்துலேயுமே ஒரு நீதி இருக்கும். நீதி கிடைக்கணும் அப்படின்னா நீதிக்காக பார்த்தீங்கன்னா திருவாரூரில் ஒரு சம்பவமே நடந்திருக்கு. அப்போ அப்போ ஆ எஸ், நீங்கள் உடனே ஏதாவது நேத்தி நடந்ததான்லாம் கேட்டுறாதீங்க. இது காலம் ஒரு பதில் சொன்ன விஷயம். ஒரு மன்னனுடைய மகன் வந்து தேர் ஓட்டுறான். அந்த தேர் வந்து ஒரு கண்ணுக்குட்டி மேலே ஒரு தா தாய் பசுவுடைய கன்று மீது ஏறி அந்த கன்று இறந்து விடுகிறது. உடனே அந்த தாய் பசு அந்த மன்னனுடைய இடத்திற்கு சென்று மணி அடித்ததாக சொல்லப்படும். இன்றைக்கும் அங்கே திருவாரூருக்கு போனீங்கன்னா அந்த திருவாரூரில் அந்த சிற்பம் இருக்கிறத பார்க்க முடியும். அந்த தேர், அந்த மணி, அந்த மாடு, பசு மாடு வந்து இருக்கிற அந்த வடிவம், சிற்பம் இருக்கிறத பார்க்க முடியும். அந்த பசு வந்து மணி அடிச்சுதான். இது மன்னனுக்கு கேட்க மன்னன் வந்து என்னன்னு பசுக்கிட்ட கேட்குறான். அப்போ அந்த பசு அந்த கன்று அடிபட்டிருந்த கன்றை இழுத்துட்டு வந்துட்டு தான் மணி அடிச்சுதான். அப்போ இவனுக்கு காரணம் கண்டுபிடிச்சி தன்னுடைய மகனுக்கு தண்டனை கொடுத்ததாக நீதியில சொல்லப்படுகிறது. இது நல்லா கவனிக்கணும். இது இதை பற்றி ஏன் இப்போ பேசுகிறோம்? மீனராசியை பொறுத்தவரை எல்லோருக்கும் சரியான நீதி கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், பாரபட்சம் இல்லாமல் நீதி கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். இதுக்கு நம்ம ரிவைண்ட் பண்ணி நம்ம பழைய காலத்துக்கா போக முடியும்? இல்லை நாம் போய் எங்கேயாவது மணி அடிச்சுக்கினே இருக்கிறதா? இப்பெல்லாம் வந்து நீதி கிடைக்கணும்னா மணியெல்லாம் அடிக்க முடியாது இல்லையா? ஒன்று ரொம்ப மணி ஆகும் நீதி கிடைக்கிறதுக்கு, ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கலிகாலம் இல்லையா? கலிபுருஷ தத்துவம் என்ன பண்ணுன்னா தப்பு பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்போ தண்டனை உடனே கொடுக்கறது கிடையாது, அது வெயிட் பண்ணி கொடுக்கும். ரொம்ப சிரிக்க வச்சு சின்ன பின்னமாக்கும், ரொம்ப சந்தோஷப்படுத்தி சங்கடத்தை உண்டாக்கும். இதுதான் கலிபுருஷனுடைய வேலை. இப்போ இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு சமீபத்தில் எல்லா இடத்துலையும் இது நடக்கும். அதனால தான் நான் கூட சொல்லுவேன், எல்லா வீடுகள்லையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிக்கிறீங்களா, உங்களுக்கே நம்ம ரொம்ப சிரிக்கிறோம்டா அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனே உங்கள் லாஃபிங்கை கம்மி பண்ணிடுங்க. அதுவும் நீங்கள் சிரிக்கிறத யாராவது பக்கத்து வீட்டுக்காரன் அடுத்த வீட்டுக்காரன் தெரிஞ்சவன் அறிஞ்சவன் பார்த்துடுறானா ரொம்ப கம்மி பண்ணிடுங்க. மறுநாள் வேணால் நீங்கள் போய் மெடிக்கலில் போயிட்டு இந்த மாவு கட்டு போகிறதுக்காக ஒரு இது இருக்கும், பேண்டேடு இருக்கும், அதை வாங்கி கையில் கட்டு போட்டுக்கிட்டு காலையில் வீட்டுக்கு மேலே இப்படியே நடந்து வாங்க, தப்பு இல்லை. சிரிச்சதுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துங்க, இல்லைன்னா மறுநாள் வேறு தண்டனை கிடைக்கும்.
பயப்படாதீங்க, நான் பயமுறுத்தலை. இப்பெல்லாம் அப்படி போயிடுச்சு. இன்றைக்கெல்லாம் உண்மையிலே சிரிச்சா கூட தண்டனை கிடைக்குது. அதுவே நமக்கு வந்து இன்னொருத்தன் சிரிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், வைத்தெரிச்சல். என் மீனராசிக்காரர்களுக்கு மற்றவங்க அந்த வைத்தெரிச்சல்ங்கிறது அதிகமாக இருக்கும். நம்ம கொஞ்சோண்டு பட்டு பீதாம்பரம் போட்டுக்கிட்டு இல்லை வெள்ளையும் சொல்லையுமா நம்ம கிளம்பிட்டோம்னா நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களே கேட்பாங்க, என்ன கிழிக்க போறேன்னு வெள்ளையும் சொல்லையுமா போற அப்படின்வாங்க. என்ன கிழிச்சேன்னு கேட்பாங்க. பிடிக்காத மாதிரியே நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க நம்மளை வழி நடத்துவாங்க. ரொம்ப பிடிக்காதவங்களை எப்படி பார்ப்பாங்க, அப்படியே பார்ப்பாங்க. இந்த பல மன வருத்தங்களை எல்லாம் மீனராசி பார்த்து தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. இப்போ பார்த்து வர உங்களுக்கு நீதி கிடைக்கணும். அப்போ கடவுளை தான் நம்பணும். இப்போ யாரையும் நம்பக்கூடாது. கடவுள்னா யார்? காலம். இந்த காலப்புருஷ தத்துவப்படி இந்த கலி உலகத்தில் கலிபுருஷன் என்ன சொல்றாருன்னா, நீ கடவுளை பிடிச்சிக்கோ, கடவுளை பிடிச்சிக்கோ, சிவனை பிடிச்சிக்கோ, முருகனை பிடிச்சிக்கோ, காலை கெட்டியமாக பிடிச்சிக்கோ. அவருக்கு அப்படியே கையை பிடிச்சி மேலே தூக்குவார். சுவாமி காலை பிடிச்சிட்டோம்னா சுவாமி நம்மளுடைய கையை பிடிச்சி தூக்குவார். ஆனால் காலை உடனே ஒரு செகண்ட்லாம் பிடிச்சிக்க முடியாது, பிடிச்சிட்டே இருக்கணும், விட்டுறக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த படிக்கிற காலத்தில் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, நிறைய பேருடைய வாழ்க்கையில் இது நடந்திருக்கும். முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸு, நாற்பது மார்க் எடுத்தால் பாஸுன்னு இருக்கும். இவன் முப்பத்தி நாலு மார்க் எடுத்திருப்பான், இருபது முப்பத்தொம்பது மார்க் எடுத்திருப்பான். வீட்டில் போய் சொன்னால் ஃபெயில்னு சொன்னால் திட்டுவாங்க, அடிப்பாங்க. ஏன் ஃபெயிலானு கூட கேட்க மாட்டாங்க, படிக்க லாய்க்கு இல்லைன்னு அடிப்பாங்க. இந்த உதைக்கு பயந்துக்கிட்டு அந்த டீச்சர் காலில் உளுந்து, அம்மா ஐயா எனக்கு எப்படியா ஒரு மார்க் போட்டுருங்க சார் அப்படின்னு கெஞ்சிருக்க காலங்கள் எத்தனை பேர் வாழ்க்கையில் நடந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டீச்சர் போட மாட்டாங்க. அப்புறம் இவனே என்ன பண்ணுவான், ஒரு காலகட்டத்தில் அதை மாற்றினவனும் இருப்பான். இதெல்லாம் வாழ்க்கையில் நடந்திருக்கும். எல்லாருடைய வாழ்க்கைக்குள்ளேயுமே இந்த மாதிரி சில சம்பவங்கள் இருக்கும். இந்த ஒரு மார்க்கு ஒரு ஒரு இடத்துல நம்மளுடைய கோல் குறையிறது, நம்மளுடைய வெற்றி குறையிறது, அச்சீவ்மெண்ட் குறையிறது. அதெல்லாம் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரும், போர்டில் போய் பார்ப்பான், ஒரு மார்க்கில் போயிருக்கும். அவனுடைய வாழ்க்கையே அவன் இழந்திருப்பான். அவனுக்கு தான் தெரியும் அந்த வலி, பெயின், வேற யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் சொல்லியா கொடுக்க முடியும்? ஒரு இதே ஒரு காலகட்டத்தில் வாழ்க்கையில் தோற்று போவான்.
அப்போ நாம் இப்போ என்ன பண்ணணும்? வாழ்க்கையில் தோக்கக்கூடாது, ஒரு இடத்துல தோத்துறக்கூடாது, ஒரு மார்க்கில் தோத்துறக்கூடாது, ஒத்த ரூபாயில் தோத்துறக்கூடாது, ஒரு ஓட்டில் தோத்துறக்கூடாது. இது எல்லாத்தையும் இந்த மீனராசி தான் சந்திப்பாங்க, அதிக இடத்துல சந்திப்பாங்க. ஜஸ்ட் மினிட்ல இது நடக்கும். எல்லாம் கற்பனை குதிரை மாதிரி இருக்கும். காலையில் முடிஞ்சிடும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்போம். அந்த நேரம் பார்த்து ஒருத்தவன் நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணுவான் பாருங்க செல்லை, கவுத்துட்டான்டா கவுத்துட்டான்டா, இவனை நம்பினத்துக்கு நான் என்ன போ அப்படிங்கிற அளவுக்கு மன உளைச்சலுக்கு போயிடும். அப்போ இந்த மீனராசிக்காரவங்க கடவுளை நம்பணும், சிவனை நம்பணும், முருகனை நம்பணும், காலை பிடிச்சிக்கணும், கெட்டியாக பிடிச்சிக்கணும். சுவாமியே கையை பிடிச்சி தூக்குவார். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் உன்னை நம்புகிறேன், உன்னை தாண்டி எதையும் நம்பலை. ஏன்னா என் குடும்பத்தில் உள்ளவங்க வரைக்குமே எனக்கு என்ன ஆகுறாங்கன்னா, நான் சிரிச்சேன்னா அவங்க சிரிக்கிறாங்க, நான் அழுகும்போது என்ன தேத்த மாட்டுறாங்க, நான் வருத்தப்படும் போது அவங்க வந்து எனக்கு ஆறுதல் சொல்ல மாட்டுறாங்க. ஏன் வைராக்கியம்? உங்களுடைய பலம் வைராக்கியம். மீனத்துடைய பலம் வைராக்கியம், மீனத்துடைய பலம் பணம், மணி. இந்த ரெண்டு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க. மீனத்துடைய பலம் எது? பணம். மீனத்துடைய பலம் எது? வைராக்கியம். இது ரெண்டையும் மனசில் ஏற்றிக்கிட்டு கடவுளுடைய கையை பிடிங்க. ஒரு பயலும் உங்களை ஒன்றும் சொல்ல முடியாது. யாரெல்லாம் உங்களை திட்டினாங்களோ, யாரெல்லாம் நீங்கள் ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லைன்னு சொன்னாங்களோ, உங்கள் இல்லற வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழில் வாழ்க்கையாக இருக்கட்டும், முன்னேற்றங்களில் எந்த இடமாக இருக்கட்டும், நீங்கள் முன்னுக்கு வந்து காட்டுவீங்க. ஒரு மார்க்கில், ஒரு நம்பரில், ஒரு நிமிடத்தில் நீங்கள் இழந்த விஷயங்களை மீண்டும் பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, நம்புங்க. இதுதான் உண்மையான வார்த்தை. இழந்ததை பெறுவீர்கள். ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம கடவுளோட சேர்ந்து நடக்கிறோம் அப்படிங்கிறத நம்புங்க. கடவுள் நம்மளை கூட்டிட்டு போறார், நம்புங்க. கடவுள் நம்மளை இருட்டில் விட்டுற மாட்டார், நம்புங்க. இந்த நம்பிக்கையை மனசுல வைங்க. மீனத்திற்கு எல்லா காலமும் நல்ல காலம். இதை நம்ப ஆரம்பிக்கிற இந்த நேரம் சொர்க்கத்திற்கு வழிகாட்டக்கூடிய நேரம். இது வாழும் காலத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கம் இல்லையா? சந்தோஷமா இருங்க, நல்லா இருப்பீங்க. இந்த உறவு, இந்த சிவஸ்ரீங்கிற இந்த உறவு என்னைக்கும் உங்களோடு இருக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.